நாட்டிலேயே அதிக கடன் வாங்கும் மாநிலம் எது தெரியுமா? லிஸ்டில் தமிழ்நாடு எங்கே? வெளியான ரிப்போர்ட். இந்திய மாநிலங்களின் பொதுக்கடன் கடந்த பத்து ஆண்டுகளில் மூன்று மடங்காக அதிகரித்துள்ளது. இரண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு நிதியாண்டில் பதினேழு புள்ளி அஞ்சு லட்சம் கோடியாக இருந்த இந்த கடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு நிதியாண்டில் ஐம்பத்தி ஒன்பது புள்ளி ஆறு லட்சம் கோடியாக உயர்ந்துள்ளதாக சிஏஜி அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எந்த மாநிலங்கள் அதிக கடன்களை கொண்டிருக்கின்றன, எந்த மாநிலங்கள் குறைந்த கடன்களை கொண்டுள்ளன, இந்த லிஸ்டில் தமிழ்நாடு எங்கே என்பதை குறித்து நாம் விரிவாக பார்க்கலாம். இந்திய கணக்காய்வு மற்றும் தணிக்கைத்துறை தொடர்ச்சியான பல்வேறு விஷயங்கள் குறித்து ஆய்வறிக்கை வெளியிட்டு வருகிறது. அதன்படி இப்போது நமது நாட்டில் உள்ள மாநிலங்களின் நிதிநிலை தொடர்பான முக்கிய ரிப்போர்ட்டை வெளியிட்டுள்ளது. மாநில நிதிச் செயலாளர் மாநாட்டில் இந்த ரிப்போர்ட் வெளியிடப்பட்டுள்ளது. இது தொடர்பான தகவல்களை பிரபல ஆங்கில நாளேடான இந்தியன் எக்ஸ்பிரஸ் வெளியிட்டுள்ளது. அதில் நாட்டின் இருபத்தெட்டு மாநிலங்களின் மொத்த பொதுக்கடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு நிதியாண்டில் இறுதியாக ஐம்பத்தொன்பது லட்சத்தி அறுபதாயிரத்தி நானூற்றி இருபத்தெட்டு கோடியாக அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மொத்த மாநில உள்நாட்டு உற்பத்தியில் இருபத்தி ரெண்டு புள்ளி ஒன்பது ஆறு சதவீதமாகும். இரண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு நிதியாண்டில் மாநிலங்களின் பொதுக்கடன் பதினேழு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடியாக இருந்த நிலையில் இப்போது அது ஐம்பத்தொன்பது லட்சம் கோடியாக உயர்ந்துள்ளது. அதாவது பத்து ஆண்டுகளில் மாநிலங்களின் கடன்கள் மூணு புள்ளி மூணு ஒன்பது மடங்கு அதிகரித்துள்ளது. மாநிலங்களின் ஜிடிபியுடன் ஒப்பிட்டு பார்க்கும்போது கடந்த இரண்டாயிரத்தி பதிமூணில் மாநில ஜிடிபியில் பதினாறு புள்ளி ஆறு ஆறு சதவீதமாக இருந்த கடன் இப்பொழுது இருபத்தி ரெண்டு புள்ளி ஒன்பது ஆறு சதவீதமாக உயர்ந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு நிதியாண்டில் ஜிடிபியுடன் ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்தியாவிலேயே அதிக கடன் பெற்ற மாநிலமாக பஞ்சாப் இருக்கிறது. பஞ்சாபின் ஜிடிபியில் கிட்டத்தட்ட நாற்பது சதவீதத்தை அது கடனாக பெற்றுள்ளது. அதாவது ஜிஎஸ்டிபியின் கடன் விகிதத்தை வைத்து பார்க்கும்போது பஞ்சாப் நாற்பது புள்ளி முப்பத்தஞ்சு தான் முதலில் இருக்கிறது. இதைத் தொடர்ந்து நாகாலாந்து முப்பத்தேழு புள்ளி ஒன்று அஞ்சு மற்றும் மற்றும் மேற்கு வங்கம் முப்பத்தி மூணு புள்ளி ஏழு ஆகிய மாநிலங்கள் அடுத்தடுத்த இடங்களில் உள்ளது. மறுபுறம் ஒடிசா எட்டு புள்ளி நாலு அஞ்சு சதவீதம், மகாராஷ்டிரா பதினாலு புள்ளி ஆறு நாலு சதவீதம், குஜராத் பதினாறு புள்ளி மூணு ஏழு சதவீதம் என்ற விகிதத்தில் உள்ளது. இரண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச் முப்பத்தொன்று நிலவரப்படி எட்டு மாநிலங்களின் பொதுக்கடன் மாநில ஜிடிபியில் முப்பது சதவீதத்திற்கும் அதிகமாக இருந்தது. ஆறு மாநிலங்களில் இருபது சதவீதத்திற்கும் குறைவாகவும் மீதமுள்ள பதினாலு மாநிலங்களில் இருபது முதல் முப்பது சதவீதம் ரேஞ்சில் இருக்கிறது. நமது நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியோடு ஒப்பிட்டு பார்த்தால் மாநிலங்களின் மொத்த கடன் இருபத்தி ரெண்டு புள்ளி ஒன்று ஏழு சதவீதமாக இருந்தது. பொதுவாக ஒரு அரசு தனது முதலீட்டு தேவைக்காக மட்டுமே கடன் வாங்க வேண்டும். ஊதியம் கொடுப்பது உள்ளிட்ட அன்றாட செலவுகளை சமாளிக்க கடன்களை வாங்கக்கூடாது. இதுவே கடன் பெறுவதில் கோல்டன் ரூலாக இருக்கிறது. அன்றாட செலவுகளை சமாளிக்க கடன் வாங்கினால் மாநில நிதி நிலைமை மோசமாக இருக்கிறது என்று அர்த்தம். நமது நாட்டில் பதினோரு மாநிலங்கள் தங்கள் நடப்பு செலவினங்களுக்காக கடன் வாங்கியுள்ளதாகவும் அதில் தெரிவுபடுத்தப்பட்டுள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு நிதியாண்டில் பதினோரு மாநிலங்களில் தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசம், அஸ்ஸாம், பீகார், ஹரியானா, இமாச்சல பிரதேசம், கேரளா, மிசோரம், பஞ்சாப், ராஜஸ்தான் மற்றும் மேற்கு வங்காளம் மூலதன செலவுகள் நிகர பொதுக்கடன் வரவுகளை விட குறைவாக இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த மாநிலங்களின் நிதி நிலைமை நல்ல நிலையில் இல்லை என்பது இதன் பொருளாகும்.